இப்போ நாங்கள் வெற்றிகரமாக ஒரு கும்பாவுருட்டி ஃபால்ஸ் அப்படின்ற ஒரு ஃபால்ஸில் போய் குளிக்க போகிறோம். குற்றாலம் ஃபால்ஸில் குளிக்க போகலை, அதுக்கு பதில் அடுத்த ஃபால்ஸில் நாங்கள் குளிக்க போகிறோம். ஃபுல்லாக சுற்றி செம்ம ஃபாரஸ்ட்டு, பயங்கரமான ஃபாரஸ்ட் ஏரியா. நல்ல ஒரு அட்வென்ச்சரான பிளேஸ். வாங்க போகலாம். நம்ம நடந்து போகும்போது இடையில ஏதாவது அனிமல்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வருவாங்க. ஸோ அவங்களையும் பார்த்துக்கறலாம்.
ஆமாம், சொந்தக்காரங்க வருவாங்க மெயினாக.
ஆ
அவன் சொந்தக்காரன் யாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வால் இருக்கும் பெருசாக, நாலு வால் இருக்கும், அதுக்கு பேர் குரங்குன்னு.
எங்க பிளேஸ் சூப்பராக இருக்குதுங்க. குற்றாலம் ஃபால்ஸை விட இந்த ஏரியா செம்மையாக இருக்குது. அச்சன்கோவில் போகிற ரூட்டில் இருக்குது கும்பாவுருட்டி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
கப்பல் கலட்டி கையில் எடுத்துக்கோ. ஏய், செம்மையா இருக்கு.
ஆ
இங்கே இருந்துக்கலாம்.
அதான் இங்கே பாருங்க, என்ட்ரன்ஸு செம்மையாக இருக்குது.
மேலே இவ்வளோ அக்கறையா? ஏய், சப்பல் கழட்டி பேசுனா
செப்பல் கழட்டி கையில் பிடிச்சிக்கோ. வா, ஐயோ
நீ கை பிடிச்ச.
அப்பா கை பிடிச்சிக்கோ. ஆ சில்லுன்னு இருக்கு. ஆ
சீக்கிரம்
ஒரு முக்கியமான ஃப்ரெண்டை காமிக்கிறேன். வா, கூட அவங்களோட ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க. அவங்க ஃபேமிலிஸ், ஆல் ஃபேமிலிஸ் இருக்காங்க.
அப்படியே ரிட்டர்ன் போயிடலாம்.
ஆ
அந்த மாதிரி போகணுமா?
சரி, ரிட்டன் போகலாம்.